தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடவுள் மனிதர்களோடு உரையாட பல வழிகளை கொண்டுள்ளார் என்று நமது புராணங்கள் சொல்கிறது. அதில் பல்லியும் ஒன்று என்று கூறப்படுகிறது. இதனாலேயே ஊர்வன வகையான உயிரினங்களில் ஒலியை எழுப்பும் சிறப்பு சக்தியை பல்லிக்கு மட்டுமே இறைவன் கொடுத்துள்ளார். பல்லியை கடவுளின் தூதன், கடவுளின் செய்தியாளன் என நம் இதிகாசங்கள் சொல்கிறது. பல சிறப்புகள் மிக்க பல்லியின் பல செயல்களுக்கு பின் பல அர்த்தங்கள் உள்ளதாம். நமது வீட்டில் சில இடங்களில் பல்லி கத்தினால் நல்லது நடக்கும், சில இடங்களில் கத்தினால் தீயவை நடக்கும் என்று கூறுவது இதனாலேயே. அதே போல பல்லி நம் உடல் மீது எங்கு விழுகிறதோ அதை பொறுத்தும் தனி பலன்களும் உண்டு. பண்டைய காலத்தில் பல்லியை குறித்து ஒரு தனி படிப்பே இருந்தது என்றால் இதன் சிறப்பை நீங்கள் உணர்வீர்கள். அதுதான் கௌலி சாஸ்திரம். தலையின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் துன்பம் ஏற்படும். தலையின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் கலகம் உண்டாகும். நெற்றியின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி. நெற்றியின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் லட்சுமி கடாட்சம். வயிற்றின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் மகிழ்ச்சி ஏற்படும். வயிற்றின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் தானியம். முதுகு இடது பக்கம் பல்லி விழுந்தால் கவலை உண்டாகும். முதுகின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் நஷ்டம் ஏற்படும். கண் இடது பக்கம் பல்லி விழுந்தால் பயம் ஏற்படும். கண்ணின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் சுகம் உண்டாகும். தோளின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் வெற்றி உமதே. தோளின் வலது பக்கம் பல்லி விழுந்தாலும் வெற்றி உமதே. மூக்கின் இடது பக்கம் பல்லி விழுந்தால் கவலை ஏற்படும். மூக்கின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் வியாதி உண்டாவதற்கான வாய்ப்பு உண்டு. மணிக்கட்டு இடது பக்கம் பல்லி விழுந்தால் கீர்த்தி ஏற்படும். மணிக்கட்டின் வலது பக்கம் பல்லி விழுந்தால் பீடை. பல்லிகளுக்கு சில சக்திகள் இருப்பதாலேயே காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில் கற்பக கிரகத்தின் மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பல்லி உருவங்கள் இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் சுவாமி கோவிலிலும் பல்லி வணங்கப்படுகிறது. பல்லி பலன்களை கேட்டிருப்பீங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.